அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். உலகெங்கிலும் பேசப்படும் மொழிகளுக்குள்ளே தொன்மையான மொழிகளையெல்லாம் வரிசைப்படுத்தி அவற்றை செம்மொழிகளாக அறிவித்து அவற்றினுடைய தொன்மை சிறப்பையும் காலந்தோறும் அவை உருமாறி வந்தாலும் தன்னுடைய தனித்துவத்தை இழக்காத சிறப்பையும் கொண்டாடி வருகின்றனர். உலகச் செம்மொழிகளின் வரிசையிலே தமிழுக்கென்று ஒரு தனித்துவமான இடம் உண்டு. இந்திய தேசிய வரலாற்றிலே தமிழும் வடமொழியும் இரண்டுமே ஒரே அளவிலே தொன்மை சிறப்பும் செழுமையான இலக்கிய சிறப்பும் காலந்தோறும் ஏற்பட்ட மாற்றங்களை தங்களுக்குள்ளே வாங்கிக் கொண்டு அவற்றிற்கு தகுதியான சொற்களை கொடுக்கக்கூடிய திறமும் பெற்றிருந்தாலும் கூட தமிழ் மொழியினுடைய தனித்துவமாக அறியப்படுவது சற்றேறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பலதரப்பட்ட மக்களும் இந்த மொழியிலே ஈடுபட்டு இதனுடைய இலக்கிய இலக்கண செழுமையை பருகி அதன் மூலம் பாடல்கள் பல புனைந்து அவற்றை அங்கீகரிப்பதற்காக ஒரு சங்கம் அமைத்து அதிலே இருந்த பெரும்புலவர்களினுடைய கூட்டமைப்பின் முன்பாக தாங்கள் இயற்றிய பாடல்களை சமர்ப்பித்து அவர்களுடைய அங்கீகாரத்தை பெற்று தமிழ்ச்சங்கம் என்று சொல்லப்படும் அந்த மிகவும் தொன்மையான அமைப்பிலே அங்கீகரிக்கப்பட்ட பாடலாய் அந்த பாடல்கள் தொகுக்கப்படும் முறையும்தான். மதுரை மாநகரத்திலே பாண்டியர்கள் காலத்தில் சங்கம் தமிழ்ச்சங்கம் வைக்கப்பட்டு பல அரிய நூல்களெல்லாம் அங்கே தொகுக்கப்பட்டதை பற்றிய குறிப்புகளை எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டு பாண்டியர்கள் தம் செப்புப்பட்டயத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ளுகிறோம். சங்க காலம் என்று ஒரு காலத்தை வரையறை செய்து தமிழ் சமுதாயத்தின் ஆவணப்படுத்தப்பட்ட வரலாறு அங்கிருந்து தொடங்குவதாகத்தான் நம்முடைய வரலாறு இதுகாரும் தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கும் முன்பாகவே அகழ்வாராய்ச்சிகளின் மூலமாக மிகவும் செழுமையான நாகரீகமாக இது இருந்தது என்றாலும் கூட சங்க பாடல்களின் மூலம்தான் இந்த நாகரீகம் எத்தனை மாறுபட்டவர்களையெல்லாம் ஒன்றிணைத்து ஒருமைப்பாட்டோடு கொண்டு வந்தது என்பதை நாம் அறிய முடிகிறது. மற்றைய மொழிகளைக் காட்டிலும் மிக தொன்மையான அழகியல் நோக்கோடு புனையப்பட்ட பாடல்கள், அதிலும் சாமானிய மக்கள் கூட பாடிய பாடல்கள், பல்வேறு பின்புலத்திலிருந்து வந்த புலவர்களும் பெண்பால் புலவர்களும் பாடிய பாடல்கள் இவற்றினுடைய தொகுப்பாக இருக்கும் சங்க இலக்கியத்தின் சுவைக்கு ஈடாக மற்றைய தொன்மொழிகளிலே நாம் இலக்கியங்களை பார்க்கவியலாது. பத்து பாட்டு எட்டு தொகை என்று பதினெட்டு நூல்களின் தொகுப்பாய் அறியப்படும் சங்க இலக்கியங்களுக்குள்ளே அவற்றை பாடிய புலவர்கள் ஆண்பால் புலவர்கள் பெண்பால் புலவர்கள் என்று நானூற்றி எழுபத்தி சொச்சம் புலவர்கள் அறியப்படுகிறார்கள். அவர்களுக்குள்ளேயும் தலைமை பொறுப்பில் வைத்து கொண்டாடப்படுபவர்களாக அதிக பாடல்கள், அதிலும் அற்புதமான நடையோடு கூடிய பாடல்கள் பாடியவர்களாக சில புலவர்களை நாம் பட்டியலிட்டு பார்த்தால் எத்தனை பட்டியல் போட்டாலும் அதிலே நீங்கா இடம் பெறுபவர்தான் கபிலர்.
குறிஞ்சி பாடுவதிலே கபிலருக்கு ஈடு இல்லை என்று சொல்லும் அளவிற்கு புகழ் பெற்றவர். இவர் சற்றேறக்குறைய இருநூற்றி சொச்சம் பாடல்களை பாடியிருக்கிறார். அது சங்க இலக்கிய பாடல் தொகுப்பிலே ஒரு பெரும்பகுதியாக பார்க்கக்கூடியது. இது பத்துப்பாட்டு தொகுப்பிலுள்ளே குறிஞ்சிப்பாட்டு என்று ஒரு நூலாகவும், புறநானூற்றிலே பல பாடல்களும், பதிற்றுப்பத்திலே ஏழாம் பத்து தொகுப்பாய் அமைந்த பாடல்களும் மிக முக்கியமானவை. இவருடைய வரலாற்றை நாம் ஆராய்ந்தோம் என்றால் இவரை பற்றி நமக்கு கிடைக்கக்கூடிய தரவுகளிலே முக்கியமான ஒன்று, இவர் முதல் நூற்றாண்டின் இடையிலே அல்லது இரண்டாம் நூற்றாண்டின் இடையிலே வாழ்ந்தவர். அதாவது இன்றைக்கும் சரியாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லது குறைந்தபட்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்தவராகத்தான் கருத முடிகிறது. இவர் பிறந்தது பாண்டிய நாட்டிலே மிக தொன்மையான நகரமான திருவாதவூர் என்னும் திருத்தலம். மதுரைக்கு அருகே இருக்கக்கூடிய இந்த நகரத்தில்தான் மாணிக்கவாசக பெருமானும் அவதாரம் செய்தார். அந்த திருவாதவூரிலே பிறந்த கபிலர் பாண்டிய மன்னனுக்கு அரசவை புலவராக இருந்தார் என்று அறிய முடிகிறது. ஆயினும் தம்முடைய கவித்திரத்தை, தம்முடைய கற்பனை வளத்தை பெருக்கிக் கொள்ள விரும்பிய கபிலர், ஒருவனுடைய அரசவையிலேயே நாம் தங்கிவிட்டால் நாம் குடத்திலிட்ட விளக்காய் இருந்து விடுவோமோ என்று எண்ணி பல நாடுகளுக்கும் பயணம் செய்தார். இவர் சென்ற திசையெல்லாம், இருந்த நாடுகளிலெல்லாம் சில காலங்கள் தங்கி அந்த நாட்டிலிருந்த மக்களினுடைய பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள், வழக்கங்கள், மொழி இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டு அதில் இருக்கக்கூடிய அழகியல் தன்மையை, செவ்வியல் தன்மையை பாடல்களாக புனைந்தபடியே தாம் பிரயாணம் செய்ததாய் அறிகிறோம். அதனால்தான் இவர் ஒரே காலத்தில் பலதரப்பட்ட அரசர்களையும் வெவ்வேறு ராஜ்யத்தை ஆண்டு வந்த அரசர்களையும் பற்றி பாடியிருக்கக்கூடும். இவருடைய காலத்தில்தான் கரிகால் பெருவளத்தான் என்று அறியப்படும் கரிகால சோழன் வாழ்ந்திருக்கிறார். இதே காலத்தில்தான் வேளிர் அரசர்கள் பலரும் தங்களுடைய தனித்துவமான வீரத்தை முன்னிறுத்தி வாழ்ந்து வந்திருப்பதை பார்க்கிறோம். மூன்று தமிழ் அரசர்களாக அறியப்படும் பாண்டியர், சேரர், சோழர் இந்த மூவருடைய நாடுகளுக்கும் பயணம் செய்து அந்தந்த நாட்டின் வளம், அந்த தலைநகரத்தின் வளத்தையெல்லாம் கற்றாய்ந்த பிறகு இவர் நிறைவாக தாம் மனம் கவர்ந்தவராக அறிந்து கொண்ட அரசர் ஒரு வேளிர் அரசர். பரம்பு நாடு என்று சொல்லப்படும் பகுதியை ஆட்சி செய்து வந்த பெரும் கொடையாளியாய் அறியப்படும் பாரி என்ற மன்னன்தான் இவருடைய மனம் கவர்ந்த மன்னன். பரம்பு நாடு என்பது இன்றைக்கு மதுரைக்கும் புதுக்கோட்டைக்கும் இடைப்பட்டதாக இருக்கக்கூடிய பிரான்மலை முதலிய தலங்களை அடக்கிய பகுதி. அந்த பகுதிகளெல்லாம் பெருமரசர்களாக இருந்த பாண்டியர்கள், சோழர்கள் அல்லாது குறுநில மன்னர்கள் போலே, ஆனாலும் நீண்ட நெடிய பாரம்பரியமும் நல்ல முறையிலே கொடை முதலிய குணங்களும் வீரமும் செறிந்த அரசர்கள் அவர்களுடைய ஆளுகைக்கு உட்பட்டது. வேளிர் அரசர்களாக அறியப்படும் இவர்களுக்குள்ளே பரம்பு நாட்டை ஆட்சி செய்து வந்த வேளிர் மன்னன்தான் பாரி.
பாரிவள்ளல் என்று பிரபலமாக அறியப்படும் இவர்தான் காற்றிலே அசைந்து கொண்டிருந்த ஒரு முல்லை கொடிக்கு கொழுங்கொம்பு இல்லாத நிலையில் அது கீழே விழுந்து விடுமோ என்று அஞ்சி தன்னுடைய தேரையே அதற்கு கொடையாக கொடுத்தார். அந்த தேரை ஆதாரமாக கொண்டு கொடி படரும்படியாய் செய்த உத்தமமான ஒரு தமிழரசர். இந்த அரசனுடைய சபையில்தான் கபிலர் பல காலம் வாழ்ந்து வந்தார். இருவருடைய நட்பும் எத்தனை தூரத்திற்கு அழகாக வளர்ந்தது என்பதை கபிலரின் வார்த்தைகளின் மூலமாகவே நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த மன்னனுக்கு இரண்டு பெண்கள், அங்கவை மற்றும் சங்கவை என்ற மாதரசிகள். இவர்கள் இருவரினுடைய அழகையும் கொண்டாடுமாம் அந்த நாடே. எந்த தேசத்து அரசனுக்கு இவர்கள் வாழ்க்கைப்படுவார்களோ என்று எல்லோரும் ஆவலாக காத்திருந்த காலம். தங்கள் தந்தையரினுடைய அன்பு மகள்களாக தங்களுடைய வளர்ப்பு தந்தை போலே கபிலர் இருக்க இவர்கள் எல்லோரும் சேர்ந்து பரம்பு மலையின் வளத்திலே மூழ்கித் திளைத்த காலத்தையெல்லாம் பிற்காலத்திலே நினைவு கூறுகிறார் கபிலர். இப்படி இயற்கை வளம் நிறைந்ததும் வீரத்திற்கு பெயர் போனவருமான இந்த பாரி என்கிற வேளிர் மன்னனை வெற்றி கொள்வது மிகவும் கடினமான செயலாக இருந்தது. பாண்டியர்கள், சேரர்கள், சோழர்களாகிற பெருமன்னர்களால் கூட இவனை தனித்தனியே வந்தபோது வெற்றி கொள்ள முடியவில்லை. அதனால் மூன்று பேரும் சேர்ந்து ஒரு அரசியல் கூட்டமைப்பின் மூலமாக இவனை போரில் வெல்லலாம் என்று பார்த்தால் அதுவும் முடியாமல் போனதாம். இப்படி மூன்று பெரிய சேனைகளையும் வென்றவனான பாரியை வஞ்சனையின் மூலமாக இவர்கள் கொன்று குவித்தார்கள் என்று அறியப்படுகிறது. இதனால் மனம் நொந்து போனார் கபிலர். எத்தனை பெரிய வீரன் இவன், இவன் முன்பாக வந்து நின்று உன் உயிரைத்தா என்று கேட்டாலும் கொடுக்கும் கொடை குணம் உடையவன். இவனை கோழைகளாக நீங்கள் இவனுடைய வீரத்தன்மைக்கு முன்பு நிற்க முடியாதவர்களாய் புறத்தே இருந்து இவனுக்கு ஊறு விளைவித்தீர்களே என்று பாடி தன்னுடைய ஆற்றாமையை காட்டியிருக்கிறார். இந்த நிலையிலே இளம் பெண்களான அவருடைய மகள்கள் அங்கவை சங்கவை ஆகியவர்களுடைய பாதுகாப்பு இப்போது கபிலர் கைக்கு வந்துவிட்டது. அவர்களை ஜாக்கிரதைப்படுத்த வேண்டிய கபிலர் அவர்களை அழைத்து கொண்டு பல நாடுகளுக்கும் பயணம் செய்தார். யாராவது ஒரு வேளிர் மன்னன் இவர்களை திருமணம் செய்து கொண்டானே என்றால் இவர்கள் வாழ்க்கை பாதுகாப்பாயிருக்கும் என்ற கருத்திலே பல மன்னர்களையும் சென்று சந்தித்தார். ஆனாலும் சேர சோழ பாண்டியர்களாகிற இந்த மூன்று அரசர்களினுடைய கூட்டமைப்பிற்கு பகைத்து கொண்டு அங்கவை சங்கவைக்கு இடம் கொடுப்பதை மற்றைய அரசர்கள் விரும்பவில்லை. இவர்களுடைய பகையை நாம் சம்பாதித்துக் கொண்டால் நம்மால் ஆட்சி செய்ய முடியாது, இவர்களை நாம் பகைவர்களாக ஆக்கிக் கொள்வது நமக்குத்தான் கேட்டை விளைவிக்கும் என்று கருதி அவர்கள் யாரும் முன்வராத நிலையிலே மனம் நொந்து போனார் கபிலர். எத்தனை பெரிய வீரன் பாரி, அவனுடைய மகள்கள், இவர்கள் இருவரும் கலைகளிலே சிறந்தவர்கள், ஒழுக்கத்திலே சிறந்தவர்கள், இவர்களை கைகொள்ள ஒருவனும் இல்லாமல் நிலையே என்று வருந்தி இருக்கிறார். அந்த பெண்களும் கூட தங்கள் தந்தையார் உயிரோடு இருந்த காலத்திலே தங்கள் நாட்டின் அரண்மனையிலே வசித்து வந்த இனிமையான பசுமையான நினைவுகளை பாடல்களாக பாடி வந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் கூட நாம் பாடல் தொகுப்பாகவே பார்க்க முடியும்.
இத்தனை சிறப்புடைய ஒரு வரலாற்று சிறப்பான ஆளுமையாக பார்க்கப்படும் கபிலர் தன் நண்பரை பிரிந்து வாடிய வருத்தத்திலே துன்பப்பட்டு பாரி மகளிர் இருவரையும் பத்திரப்படுத்த வேண்டிய பொறுப்பு அவரிடம் இருந்ததாலே அவ்வை பாட்டியை சென்று சந்தித்தார். அவ்வை மூதாட்டி எல்லா நாடுகளுக்கும் சென்று மக்களிடையே நல்ல கருத்தை பரப்பி வருபவள். தர்மம் சார்ந்த சிந்தனையுடைய அந்த பெண்மணியினிடத்தே இரண்டு பெண்களையும் ஒப்புவித்தார். அம்மா, இவர்கள் இருவரும் பாரி மகளிர். நீங்களும் பாரியை வந்து சந்தித்திருக்கிறீர்கள். அவனுடைய வீரமும் கொடை குணமும் உங்களுக்கும் தெரியும். ஆனால் வினைப்பயனாலே பாரியை நாம் இழந்து விட்டோம். அவனுடைய மகள்கள் இருவரும் இப்போது தாய் தந்தை அற்ற நிலையிலே ஆதரவற்றவர்களாக நிற்கிறார்கள். இவர்களை ஜாக்கிரதையாக பார்த்து கொண்டு அவர்களுக்கு காலத்தே திருமணம் செய்து வைக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு என்று அங்கவை சங்கவை ஆகிற அந்த பெண்கள் இருவரையும் அவ்வை பாட்டியிடத்தே ஒப்புவித்தார். உற்ற நண்பனை பிரிந்து வாடிய அந்த நிலையிலே துயருற்றவர் இனி நண்பரில்லாமல் இந்த உலகிலே தாம் வாழ்வது கடினம் என்பதை அறிந்து கொண்டு தான் நண்பன் அடைந்த வீர சொர்க்கத்தையே தானும் அடைய வேண்டும் என்ற ஆசையிலே பண்டைய தமிழகத்தின் தொன்மை நகரமாக அறியப்படும் திருக்கோவலூர் பகுதியை சென்றடைந்தார். அங்கே தென்பெண்ணை ஆறு பிரவாகமாக பாய்ந்து ஓடக்கூடிய பகுதி. அந்த ஆற்றிற்கு நடுவே அழகான ஒரு பெரிய குன்று உண்டு. அந்த குன்றின் மேலே ஏறி வடக்கு நோக்கி அமர்ந்து கொண்டார். பண்டைய வழக்கத்திலே உயிரை விட துணிந்தவர்கள் வடக்கிருத்தல் என்ற முறையை கடைபிடித்தார்கள். அதன்படி குறிப்பிட்ட ஒரு சங்கல்பத்திற்கு உயிரை தியாகமாய் கொடுக்க முனிந்தவர்கள் வடக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு உணவு உண்பதை தவிர்த்து உண்ணா நோன்பு மேற்கொண்டு எத்தனை நாட்கள் உண்ணாமல் இருக்க முடியுமோ இருந்து நிறைவிலே உயிர் துறப்பார்கள். இப்படி வடக்கிருத்தல் ஆகிற தொன்மை விரத முறையை கடைபிடித்து கபிலரும் கபிலர் குன்று என்றழைக்கப்படும் அந்த பாறை மேலே இருந்து உயிர் விட்டார். இப்படி பண்பட்ட பக்குவப்பட்ட தமிழ் புலவனான கபிலர் உயிர்விட்ட இடம் இன்றும் கூட கபிலர் குன்று என்ற பெயரிலே திருக்கோவிலூர் நகரத்தில் தென்பெண்ணை ஆற்றிற்கு நடுவே அழகான ஒரு தனிப்பாறையின் மேலே அவர் நினைவாக சிவலிங்க பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு சிறு ஆலயமாக இருப்பதை நாம் பார்க்கலாம். பாரி மகளிரை பாதுகாக்கும் பொறுப்பை ஔவையிடம் கொடுத்து வடக்கிருந்து உயிர் துறந்த கபிலர்தான் பல அழகான இலக்கியங்களையும் நமக்கு வழங்கியவர். பதிற்றுப்பத்திலே இவர் பாடியிருக்கக்கூடிய ஏழாம் பத்து பாடல்களை கேட்ட அந்த மன்னன் இவருக்கு ஒரு லட்சம் பொற்காசுகளையும் இவருக்கென்று பாத்தியப்படுத்தி ஒரு நாட்டையே பரிசாக வழங்கினான் என்றும் சொல்லப்படுகிறது. பாரி, ஓரி, பேகன், திருமுடிக்காரி முதலிய பல சங்ககால மன்னர்களை புறநானூற்று பாடலின் மூலமாக பாடி அவர்களுடைய வாழ்க்கையின் முக்கிய காட்சிகளை நமக்கு ஆவணப்படுத்தி கொடுத்திருக்கிறார்.
குறிஞ்சிப்பாட்டு என்று பத்துப்பாட்டு தொகையிலே இருக்கும் தனி நூலின் ஆசிரியர் ஆசிரிய பாவகையிலே வைத்து பாடியவர் கபிலர். அதிலே தமிழகத்தின் தனித்துவமான மலையும் மலை சார்ந்த பகுதிகளும் குறிஞ்சி நிலத்தினுடைய அழகை வர்ணித்திருப்பார். இது வடதேசத்தைச் சேர்ந்த பிருகதத்தன் என்ற அரசனுக்கு தமிழகத்தின் இயற்கை வளத்தை குறிப்பிட்டு காண்பிப்பதற்காக கபிலர் பாடிய நூல் என்று பிற்காலத்திலே ஒரு செய்தி நம்பிக்கை சார்ந்து வழங்கப்படுகிறது. எது எப்படி போனாலும் தமிழகத்தின் பண்டைய நில வளம், மலைகளினுடைய வளம், அந்த மலைகளிலிருந்து பெறப்பட்ட செல்வங்கள், மலைவாழ் மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கைகள், அவர்களுடைய செழுமையான வாழ்க்கை முறை, கலாச்சாரம், உறவு முறை முதலியவற்றை மிக தெளிவாக ஆவணப்படுத்தி கொடுத்திருப்பார். குறிஞ்சிப்பாட்டு தொகுப்பில்தான் தமிழகத்தில் வழக்கில் இருந்து வந்த நூறு மலர்களினுடைய பெயர்களை ஒரு சேர கோத்து பாடியிருப்பார். அதிலே பல மலர்களும் இன்று வழக்கில் கூட இல்லாமல் போய்விடக்கூடிய விளிம்பு நிலையிலே பாதுகாக்கப்பட வேண்டிய மலரினமாக பார்க்கப்படுகிறது. இப்படி தம்முடைய காலத்திலே பெரும் புலவர்களாக இருந்தவர்களுக்கு நடுவே அறம் சார்ந்த புலவனாக தர்மத்தை முன்னிறுத்தி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நட்பு, அதிலும் மிக உயர்ந்த பண்பாளனான பாரியோடு கூடிய நட்பு, அவனை இழந்த காலத்திலே மனம் வருந்தி பாரியினுடைய இடத்திலிருந்து அவன் மகள்கள் இருவரையும் பத்திரப்படுத்தி கொடுத்து பாடிய பாடல்களே தம்முடைய நினைவுகளாக விட்டு நிறைவிலே வடக்கிருந்து உயிர் நீத்து வாழ்வாங்கு வாழ்ந்து இன்று வணங்கப்படும் தெய்வமாய் பார்க்கப்படுபவர்தான் கபிலராகிற இந்த புலவர். திருவள்ளுவ மாலையில் கூட இவர் எழுதியதாக ஒரு பாடல் பின்னாளில் வெளிவந்த தொகுப்பிலே பார்க்கப்படுகிறது. பலதரப்பட்ட பாடல்கள் பாடினாலும் குறிஞ்சி நிலத்தை பாடுவது கபிலரினுடைய தனித்தன்மை. நானூத்தி சொச்சம் புலவர்களுக்குள்ளேயும் கபிலரினுடைய தனித்துவத்தையும் அவர் தமிழ்மொழிக்கு ஆற்றிய பணியையும் நட்பு என்ற அந்த உயர்ந்த பண்பை வெளிப்படுத்திய விதத்தையும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.